முன்பாக சுருக்கம். வள்ளி முத்துவின் பேராசையை சகிக்க முடியாமல் கோபத்துடன் வீட்டை விட்டு செல்கிறாள். அடுத்த நொடியே ஊரே அதிர்ந்து போகிறது. இவள் என் மனைவி என்று ஒரே முகம், ஒரே குரல். முத்து போன்று மற்றொருவன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு சண்டை போடுகிறார்கள். யார் உண்மையான முத்து, யார் போலி என்று ஊரே குழம்புகிறது. ஆனால் உண்மை இதைவிட ஆபத்தானது. ஏழ்மையிலிருந்த முத்து தோட்டத்தில் வேலை செய்யும் போது ஒரு பழமையான முதுமக்கள் தாழியை கண்டெடுக்கிறான். அந்த தாழியின் சாபமும் வரமும் ஒன்றே. உள்ளே போடும் எந்த பொருளும் இரண்டாகும். பேராசை தலைக்கேற பொதுமக்களிடமிருந்து நகைகளை வாங்கி தாழியில் போட்டு இரண்டாக்கி முத்து கொஞ்ச நாளில் பெரும் பணக்காரனாக மாறுகிறான். ஆனால் பணம் மட்டும் இரண்டானதா, அல்லது முத்துவே இரண்டானானா? இந்த பாகத்தில் வெளிவரும் உண்மை, இரண்டு முத்துக்களின் பின்னணி, வள்ளி யாருடைய மனைவி, அதிர்ச்சி நிறைந்த உண்மை.
கோவில் மண்டபம். வள்ளி ஏழை மக்களுக்கு உணவு தானம் வழங்கிக் கொண்டிருக்கிறாள். அவளுக்கும் முத்துவுக்கும் திருமணம் முடிந்து ஐந்து ஆறு ஆண்டுகளான நிலையில் வயிற்றில் ஒரு புழு பூச்சி தங்கவில்லை. ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்து வந்தால் குழந்தை பேறு உண்டாகும் என்று கோவில் பூசாரி சொல்லியிருந்தார். அதனால் வள்ளி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் கோவிலுக்கு வந்து இல்லாத ஏழைகளுக்கு உணவுப் பொட்டலங்களை வழங்குவாள். வரிசையில் தானம் வாங்க வந்த பக்கத்து வீட்டுக்காரி வள்ளியின் அருகில் வருகிறாள். வள்ளி, நீ செய்யற தர்மத்தால இந்த ஊர் சனங்க பசியாறுறாங்க, சந்தோஷந்தான். ஆனா என்ன ஆனா? உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு தார தர்மம் பண்ற. ஆனா உன்னை பெத்தவங்களே அங்க சோத்துக்கு வழியில்லாம கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கறாங்க. பெத்த வயிற காய போட்டுட்டு ஊருக்கு அன்னதானம் பண்ணா ஆண்டவன் ஏத்துக்குவானா? இந்த வார்த்தைகள் வள்ளியின் நெஞ்சில் ஈட்டியாட பாய்கிறது. அவள் கண்கள் கலங்குகின்றன. தானம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு அப்பதியே சிலையாகி நிற்கிறாள். வள்ளியின் தாய் தந்தையர் மிகவும் தயக்கத்துடன் நிற்கிறார்கள். வள்ளி அவர்கள் கைகளை பிடித்து உள்ளே அழைக்கிறாள்.
வேணாமா வள்ளி, மாப்பிள்ளைக்கு எங்கள பார்த்தாலே பிடிக்காது. அவர் வர்ற நேரமாச்சு, நாங்க கிளம்புறோம்.
இல்லப்பா, இத்தனை நாளா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஊருக்கெல்லாம் தானம் பண்ணினேன், உங்கள பட்டினி போட்டுட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானம் கொடுக்க வச்சிருந்த அரிசி, பருப்பு, கொஞ்சம் பணம், இத நீங்க தான் வாங்கிக்கணும். ஐயோ, இது தெரிஞ்சா மாப்பிள்ள பெரிய ரகள பண்ணுவாரேமா. யாருக்கும் தெரியாதுமா, இது நான் என் கை காசுல செய்யற தர்மம். ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலா உங்களுக்கு தரேன், அவ்வளோதான். வாங்கிக்கோங்கப்பா, என் மனசு ஆறட்டும். வள்ளி வற்புறுத்தி இரண்டு பைகளில் பொருட்களை திணிட்டு அவர்கள் கையில் கொடுக்கிறாள். அவர்கள் அதை வேண்டா வெறுப்பாக பயத்துடன் வாங்கிக் கொண்டு அவசர அவசரமாக வாசலை நோக்கி நடக்கிறார்கள். பெற்றோர் வாசலை கடக்கும் அதே நேரம் வெளியே சென்றிருந்த முத்து வந்து சேர்கிறான். கையில் பைகளுடன் நிற்கும் வள்ளியின் பெற்றோரை பார்க்கிறான். அவன் கண்கள் கோபத்தில் சிவக்கின்றன.
ஏய், நில்லுங்கடா பிச்சைக்காரங்களா!
பெற்றோர் நடுங்கிப் போய் நிற்கிறார்கள். பைகள் அவர்கள் கையிலிருந்து நழுவி கீழே விழுகின்றன. அரிசி சிதறுகிறது.
யார கேட்டுடா என் வீட்டு பொருளை தூக்கிக்கிட்டு போறீங்க? திருட்டு பசங்களா, உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்!
அவங்க திருடல, நான் தான் கொடுத்தேன். முத்து வள்ளியை திரும்பி பார்க்கிறான். அவன் பார்வை கொடூரமாக இருக்கிறது.
நீ கொடுத்தியா? நான் ரா பகலா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது இந்த நாய்களுக்கு தூக்கி கொடுக்கவாடி?
அப்படி சொல்லாதீங்க, அவங்க என் பெத்தவங்க. வெள்ளிக்கிழமை தானம் பண்றதுக்கு வச்சிருந்தது தான் கொடுத்தேன். நம்ம கிட்ட இல்லாததாங்க.
தானமா? தானம் பிச்சைக்காரனுக்கு போடலாண்டி, எதிரிக்கு போடக்கூடாது. என் கண்ணு முன்னாடியே என் காசை இவங்களுக்கு கொடுப்பியா?
முத்து கோபத்தின் உச்சத்தில் வள்ளியின் தலைமுடியை பிடித்து இழுத்து முகத்தில் ஓங்கி அறைகிறான். வள்ளி நிலை குலைந்து கீழே விழுகிறாள். ஐயோ, என் பொண்ண அடிக்கிறானே பாவி! முத்து பெற்றோரை நோக்கி திரும்புகிறான்.
இன்னொரு நிமிஷம் நீங்க இங்க இருந்தீங்க, உங்களை உயிரோட புதைச்சிருவேன். ஓடிப் போயிருங்க.
பெற்றோர் அலறியடித்துக் கொண்டு ஓடுகிறார்கள். முத்து கீழே கிடக்கும் வள்ளியை நோக்கி முன்னேறுகிறான். வள்ளி பயத்தில் சுருண்டு கிடக்கிறாள்.
முத்து திடீரென்று தூக்கத்தில் மூச்சு வாங்க விழிக்கிறான். அவன் முகம் வியர்வையில் நனைந்திருக்கிறது. பக்கத்தில் பார்க்கிறான். படுக்கை காலியாகி இருக்கிறது. வள்ளி இல்லை. வள்ளி, வள்ளி, எங்கடி போன? அவன் அவசர அவசரமாக எழுந்து அந்த ரகசிய அறைக்கு ஓடுகிறான். அங்கே கதவு திறந்து கிடக்கிறது. உள்ளே சென்று பார்க்கிறான். அந்த மாயத்தாழியைத் தவிர அறை முழுவதும் காலியாகி இருக்கிறது. குவித்து வைத்திருந்த பணம், நகை எதுவும் இல்லை. ஐயோ, எல்லாம் போச்சே, என் சொத்தெல்லாம் போச்சே, யார் எடுத்தா? வள்ளியா? வள்ளியின் பெற்றோரின் குடிசை இப்போது அது ஒரு மாளிகையாக மாறியிருக்கிறது. முத்து ஓடிச் சென்று பார்க்கிறான். வள்ளியும் அவளது பெற்றோரும் பட்டுப்புடவை, நகை நட்டுக்களுடன் மிக வசதியாக சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். துரோகி, என் பணத்தை திருடிக்கிட்டு வந்து இங்க ராஜ வாழ்க்கை வாழ்றியா? உன்ன! முத்து அவர்களை நோக்கி ஓட முயற்சிக்கிறான். ஆனால் கால்கள் நகர மறுக்கின்றன. அவன் கத்த முயற்சிக்கிறான். குரல் வரவில்லை. என்று பெருமூச்சு விட்டபடி நிஜமாகவே தூக்கத்திலிருந்து விழித்து அமர்கிறான். நெஞ்சை பிடித்துக்கொண்டு சுற்றுமுற்றும் பார்க்கிறான். கனவா? எல்லாம் கனவா? பக்கத்தில் பார்க்கிறான். வள்ளி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறாள். நிம்மதி பெருமூச்சு விடுகிறான். ஆனால் கனவு ஏற்படுத்திய பயம் அவன் கண்களில் அப்படியே இருக்கிறது. இப்ப கனவா இருக்கலாம், ஆனா இதுவே நாளைக்கு நிஜமா நடந்தா? இவனுக்கு என் மேத கோபம் இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் என் சொத்தையெல்லாம் சுருட்டிக்கிட்டு அவங்க அப்பனோட சேர்ந்துகிட்டா? முத்து எழுந்து அறைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடக்கிறான். அவன் மூளை சந்தேகப் பிடியில் சிக்கித் தவிக்கிறது. நம்பிக்கை, யார நம்புறது? இந்த உலகத்துல யாரையுமே நம்ப முடியாது. என் சொத்தை பாதுகாக்க ஒரு ஆள் வேணும். ஆனா வெளியாள வச்சா அவனே திருடிருவான். என்ன செய்யறது?
திடீரென்று அவன் கண்கள் அந்த ரகசிய அறையை நோக்கி திரும்புகிறது. ஒரு பைத்தியக்காரத்தனமான யோசனை அவன் மனதில் உதிக்கிறது. அவன் முகத்தில் ஒரு விகாரமான சிரிப்பு தோன்றுகிறது. <laughs> ஆமா, இதுதான் சரியான வழி. என்னை விட என் சொத்தை பாதுகாக்க யாரால முடியும்? நான் இன்னொருத்தனை நம்ப தேவையில்ல. என்னையே நம்பினா போதும். முத்து ஒரு உயரமான நாற்காலியை தூக்கி வந்து தாழியின் அருகில் போடுகிறான். முத்து தாழியை பார்த்து பேசுகிறான். நீ பணத்தை கொடுத்த, நகையை கொடுத்த, இப்ப எனக்கு ஒரு காவலனை கொடுக்க போற. என் சொத்தை காக்க இன்னொரு முத்து வரப்போறான். முத்து நாற்காலியின் மேல் ஏறி நிற்கிறான். கீழே அந்த தாழியின் ஆழமான இருள் தெரிகிறது. ஒரு கணம் தயங்குகிறான். பிறகு மூச்சை இழுத்து பிடித்துக்கொண்டு தாழிக்குள் குதிக்கிறான். ஒரு மிகப்பெரிய ஒளி வெள்ளம் அறையை நிரப்புகிறது. ஒரு விசித்திரமான இரைச்சல் கேட்கிறது. ஒளி அடங்குகிறது. தாழியின் பக்கத்தில் தரையில் இரண்டு உருவங்கள் கிடக்கின்றன. இருவரும் மெதுவாக எழுந்து நிற்கிறார்கள். இருவரும் அச்சு அசலாக ஒரே மாதிரி இருக்கிறார்கள். அதே முகம், அதே உடை, அதே அகங்காரம். முத்து தன் கைகளை தடவி பார்த்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன், வெற்றி, என் திட்டம் ஜெயிச்சிருச்சு. நான் இன்னொருத்தனை உருவாக்கிட்டேன். யார்ரா உருவாக்குன? நான் தாண்டா ஒரிஜினல் முத்து. நீதான் அந்த பானையிலிருந்து வந்த டூப்ளிகேட். என்னது? நான் தாண்டா உன்னை உருவாக்குன. நான் தான் உனக்கு எஜமான். என் சொத்தை பாதுகாக்கத்தான் உன்னை கொண்டு வந்தேன். மரியாதையா தள்ளி நில்லு. எஜமானா? நீயா? இந்த சொத்து, இந்த வீடு எல்லாமே என்னோடது. நீ எனக்கு கட்டுப்பட்ட வேலைக்காரன். நான் சொல்றதைத்தான் நீ கேட்கணும். அடே, என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா? நான் நினைச்சா உன்னை திரும்பவும் அந்த பானைக்குள்ளேயே தள்ளிருவேன். இருவரும் ஒருவரை ஒருவர் பிடித்து தள்ளிக்கொண்டும் மாறி மாறி நான் தான் ஒரிஜினல், நீ தான் டூப்ளிகேட் என்று கத்திக்கொண்டும் சண்டையிட ஆரம்பிக்கிறார்கள். சத்தம் அதிகமாகிறது. சத்தம் கேட்டு வள்ளி தூக்க கலக்கத்துடன் எழுந்து வருகிறாள்.
என்னங்க, ராத்திரியில என்ன சத்தம்? யாரு கூட பேசுறீங்க?
வள்ளி ரகசிய அறையின் வாசலில் வந்து நிற்கிறாள். உள்ளே நடக்கும் காட்சியைக் கண்டு அவர் கண்கள் அகல விரிகின்றன. அதிர்ச்சியில் உறைந்து போகிறாள்.
ஆத்தி, இது என்ன கொடுமை!
சண்டையிட்டுக் கொண்டிருந்த இரண்டு முத்துக்களும் வள்ளியை பார்த்ததும் சண்டையை நிறுத்திவிட்டு ஒரே நேரத்தில் அவளை நோக்கி திரும்புகிறார்கள். வள்ளி, இங்க பாரு, இவன்தான் அந்த மாயப்பானையிலிருந்து வந்தவன். நான் தான் உன் புருஷன். பொய் சொல்றான் வள்ளி, இவனை நம்பாத. நான் தான் உண்மையான முத்து. இவன் என்ன போலவே வேஷம் போட்டிருக்கான்.
ஐயோ, என்ன நடக்குது இங்க? நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, யார் என் புருஷன்? எனக்கு ஒன்னும் புரியலையே.
இருவரும் வள்ளியின் இரண்டு கைகளையும் பிடித்துக்கொண்டு நான் தான், நான் தான் என்று இழுக்கிறார்கள். வள்ளி நடுவில் மாட்டிக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பிப் போய் பயத்துடன் விழி பிதுங்கி நிற்கிறாள்.
வீடு போர்க்களம் போல காட்சியளிக்கிறது. பொருட்கள் ஆங்காங்கே சிதறிக் கிடக்கின்றன. வள்ளி அழுது அழுது கண்கள் வீங்கிப் போய் ஒரு மூலையில் அமர்ந்திருக்கிறாள். முத்து இருவரும் அவள் எதிரில் நின்று வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஐயோ சாமிங்களா, என்ன ஆள விடுங்க. அந்த பாழா போன பானையோட ரகசியம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்கள யாரோ ஒருத்தர் அந்த பானையிலிருந்து வந்த மாய பிசாசு. யாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போயிருங்க. என் தாலிய அறுக்காதீங்க.
வள்ளி, நான் சொல்றத நம்பு. இவன் தான் அந்த போலி. இவனை விரட்டி விடு. நான் தான் உன் உண்மையான புருஷன். ஏய், என் பொண்டாட்டி மேல கைய வைக்காத. நீ தாண்டா போலி. இவன் எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
விடுங்கடா பாவிங்களா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறீங்க, ஒரே மாதிரி கோபப்படுறீங்க. நான் யாரை நம்புறது? என் உசுரை இப்படி ரெண்டு பக்கமும் பிடிச்சு இழுக்கிறீங்களே.
இந்த சத்தம் கேட்டு வெளியே தெருவில் மக்கள் கூட்டம் கூடுகிறது. ஜன்னல் வெளியாக எட்டி பார்க்கிறார்கள். ஆட பாவமே, அந்த பொண்ணு நிலைமைய பாத்தீங்களா? ரெண்டு ராட்சசனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குதே என்று பேசிக்கொள்கிறார்கள். பாரு, ஊரே வேடிக்கை பாக்குது. எல்லாம் ஒன்னாலதான். மரியாதையா போயிரு. நீ போடா, நான் தான் இந்த வீட்டுக்கு எஜமான். இந்த சொத்து, இந்த பொண்டாட்டி எல்லாமே என்னோடது.
நாட்கள் நகர்கின்றன. வள்ளியின் வாழ்க்கை நரகமாகிறது. ஒருவரிடம் பேசினால் மற்றவன் அடிப்பது வாடிக்கையாகிறது. இறுதியில் ஒரு நாள் இரவு இரண்டு முத்துக்களும் உச்சகட்ட கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு இன்றோடு ஒரு முடிவு கட்டியே தீருவது என்ற வெறியில் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஒன்னு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். வாடா, உன்னை எந்த பானையிலிருந்து எடுத்தேனோ அதுக்குள்ளேயே திரும்ப தள்ளுறேன். யாரடா தள்ளுற? நான் தாண்டா உன்னை படைச்சவன், நீ உள்ள போ. இருவரும் மூர்க்கத்தனமாக அடித்துக் கொள்கிறார்கள். சண்டையின் வேகத்தில் இருவரும் உருண்டு புரண்டு அந்த மாயத் தாழியின் அருகே வருகிறார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் உள்ளே தள்ள முயற்சிக்கும் போராட்டத்தில் ஆளுக்கொரு பக்கமாக அந்த பழமையான களிமண் தாழியின் விளிம்பை பிடித்து பலமாக இழுக்கிறார்கள். டமார்! மிகப்பெரிய உடைபடும் சத்தம். அவர்களின் பலம் தாங்காமல் அந்த மாயத்தாழி சத்தத்துடன் இரண்டாக உடைந்து சுக்குநூறாக நொறுங்குகிறது. அறை முழுவதும் புகைமண்டலம் சூழ்கிறது. தாழி உடைந்த அதிர்ச்சியில் முத்து இருவரும் சில நொடிகள் அமைதியாகி உடைந்த துண்டுகளை வெறித்து பார்க்கிறார்கள். ஐயோ, பானை உடைஞ்சு போச்சே, இனிமே பணத்தை எப்படி பெருக்கிறது? எல்லாம் உன்னாலதாண்டா, என் சொத்தை அழிக்க வந்தவனே. தாழி உடைந்த பிறகும் அவர்களின் பேராசையும் சண்டையும் நிற்கவில்லை. அவர்கள் மீண்டும் ஒருவரை ஒருவர் திட்டத் தொடங்குகிறார்கள். அப்போது அந்த அறையின் வாசலில் வள்ளி வந்து நிற்கிறாள். அவள் கையில் ஒரு சிறிய துணிப்பை இருக்கிறது. அவள் முகத்திலிருந்த பயம் மறைந்து ஒருவிதமான விரக்தியும் தெளிவும் தெரிகிறது. வள்ளி அமைதியான ஆனால் உறுதியான குரலில்,
போதும், நிறுத்துங்க.
இருவரும் சண்டையை நிறுத்திவிட்டு அவளை பார்க்கிறார்கள். இருவரும் ஒரே நேரத்தில், வள்ளி, பாரு இவன் பண்ண வேலைய. வள்ளி கையை உயர்த்தி அவர்களை தடுக்கிறாள்.
யாரும் எதுவும் பேச வேண்டாம். என் கண்ணு முன்னாடியே அந்த பாழா போன பானை உடைஞ்சது நல்லதுதான். ஆனா அது உடைந்தாலும் உங்க புத்தி மாறல.
என்னடி பேசுற? நான் தான் உன் புருஷன்.
யார் உண்மையான புருஷன் யார் போலின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரெண்டு பேருமே பேராசையிலையும் கோபத்திலையும் மிருகமா மாறிட்டீங்க. என் உண்மையான புருஷன் இதுல யாராக இருந்தாலும் அவன் செத்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப என் முன்னாடி நிற்கிறது பணவெறி பிடிச்ச ரெண்டு பிசாசுகள் தான்.
தான் வள்ளி, நீ இல்லாம நான்.
இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த நரகத்துல வாழ தயாரா இல்ல. உங்க பணமும் வேண்டாம், உங்க சண்டையும் வேண்டாம். நான் என் அப்பா வீட்டுக்கு போறேன். நீங்க ரெண்டு பேரும் இந்த சொத்துக்காக அடிச்சுக்கிட்டே சாவுங்க.
வள்ளி அவர்களை ஒரு அருவருப்பான பார்வையுடன் பார்த்துவிட்டு திரும்பி பார்க்காமல் அந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். முத்து இருவரும் உடைந்த பானையின் துண்டுகளுக்கு நடுவே என்ன செய்வதென்று தெரியாமல் பேயறைந்தது போல நிற்கிறார்கள்.
கமலா அதிர்ச்சியிலும் சோகத்திலும் உறைந்து போயிருக்கிறாள். அட பாவமே, கேட்கவே நெஞ்சு பத்திக்கிட்டு வருதே செல்வி அக்கா. அந்த அப்பாவி பொண்ணு வள்ளி இந்த ரெண்டு ராட்சசனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு எவ்வளவு நரக வேதனை அனுபவிச்சிருக்கா. ஆமா கமலா, அவ தலையெழுத்து அப்படி. ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாது. அப்படி பட்டா கடைசில இருக்கறதும் போயிரும்னு பெரியவங்க சும்மா சொல்லல. அந்த முத்துவுக்கு கிடைச்ச அற்புதமான வாய்ப்ப அவனோட பேராசையால அவனே அழிச்சுக்கிட்டான். இப்போ நிம்மதி இல்லாம அலையறான். இப்போ அந்த ரெண்டு பேரும் என்னக்கா பண்றானுங்க? என்னத்த பண்ணுவானுங்க? மாச கணக்காச்சு. அந்த பெரிய பங்களா வீடு இப்போ பாழடைஞ்சு போய் கிடக்கு. உள்ள இருக்கிற பணத்தையோ பொருளையோ அனுபவிக்காம இன்னும் நாயா பேயா அடிச்சுக்கிறானுங்க.
முத்துவின் பாலடைந்த ஆடம்பர வீட்டின் கூடம். வீடு முழுவதும் தூசு படிந்து சில பொருட்கள் உடைந்து கிடக்கின்றன. முத்து இருவரும் பரட்டை தலையுடனும் கிழிந்த ஆடைகளுடனும் களைத்துப் போன முகத்துடனும் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களின் சண்டை ஓயவில்லை. இந்த சொத்து என்னோடதுடா, நீ போடா வெளிய. இல்லடா, நான் தான் எஜமான், நீ தான் போணும். இருவரும் பலவீனமாக ஒருவரை ஒருவர் பிடித்து தள்ளிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களைச் சுற்றி குவிந்து கிடக்கும் செல்வத்தை அனுபவிக்க ஆளில்லை. அவர்களின் பேராசை அவர்களுக்கே சிறைச்சாலையாகிவிட்டது. அமைதியான காலை வேளை. வள்ளி சமைத்துக் கொண்டிருக்கிறாள். வள்ளி இப்போது மகிழ்ச்சியாக காணப்படுகிறாள். அவள் முகத்தில் பழைய பயமோ சோகமோ இல்லை. அவளது புதிய கணவன் ராஜா தோற்றத்தில் ஒரு சாதுவான கடின உழைப்பாளி. அதிகாலையே எழுந்து வயலுக்குச் சென்று வேலை செய்துவிட்டு வீடு திரும்பி வருகிறான். என்ன வள்ளி, காலையிலேயே வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
வாங்க, இப்பதான் வந்தீங்களா? வாங்க, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, சோறு வடிச்சிடுறேன்.
ஒன்னும் அவசரமில்ல, நீ மெதுவா நிதானமா வேலைய பாரு. நமக்கு பெரிய வசதி வாய்ப்பு இல்லைனாலும் இந்த நிம்மதியான வாழ்க்கை போதுமா. உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும், அது ஒண்ணுதான் என் ஆசை.
எனக்கும் அது போதுங்க. பணங்காசுங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா அன்பும் நிம்மதியும் தான் நிரந்தரம்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் ரொம்ப நிறைவா இருக்கேன்.
வள்ளி தன் புதிய கணவனுடன் அமைதியாக பேசிக் கொண்டிருக்கிறாள். அந்த எளிய வீட்டில் மகிழ்ச்சி குடிகொண்டிருக்கிறது.
வணக்கம் நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் நம்ம Asmi animation story சேனலை பரிந்துரை பண்ணுங்க. உங்களோட ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய பலம். நன்றி, வணக்கம்.